kovai Pannimadai பகுதியைச் சேர்ந்தவர் மதுமிதா. முப்பத்திரண்டு வயதான இவர் தன் உடன் படித்தவர்கள் மற்றும் தனக்கு அறிமுகமானவர்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் டிரேடிங் மூலம் தான் புதிதாக தொழில் துவங்கியுள்ளதாகவும் அதில் முதலீடு செய்தால் மாதம் தோறும் முதலீட்டிற்கான லாபத் தொகையை தருவதாகவும் கூறியுள்ளார். அவரது பேச்சை நம்பிய பலரும் லட்சக்கணக்கில் பணத்தை முதலீடாக செலுத்தியுள்ளனர். ஒவ்வொருவருக்கும் முதல் மாதம் மட்டும் லாபத்தொகை என்ற பெயரில் சிறிதளவு பணத்தை கொடுத்து அந்த பெண் பின்னர் முதலீடு செய்த நிறுவனத்தில் தான் இழப்பை சந்தித்ததாகவும் செலுத்திய பணத்தை விரைவில் தருவதாகவும் கூறியபடியே கோவையிலிருந்து திடீரென தலைமறைவாகியுள்ளார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த மதுமிதாவை பாதிக்கப்பட்டவர்கள் தேடி வந்த நிலையில் அவர் துபாயில் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் இதேபோன்று துபாயிலும் மோசடியில் ஈடுபட்டதால் அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க இருப்பது தெரியவந்தவுடன் துபாயிலிருந்து விமானம் மூலம் கேரளாவிற்கு வந்துள்ளார். அவர் கேரளாவிற்கு வரும் தகவல் தெரிந்த துபாயில் வசிக்கும் சிலர் ஏற்கனவே தமிழகம் மற்றும் கேரளாவில் மதுமிதாவால் பாதிக்கப்பட்ட சிலருக்கு தகவல் அளித்துள்ளனர். அந்த தகவலின் அடிப்படையில் எர்ணாகுளம் பகுதியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரை விமான நிலையத்திற்கு அனுப்பிய பாதிக்கப்பட்டவர்கள் அங்கிருந்து மதுமிதாவிற்கு உதவுவதாக கூறி அவரை காரில் ஏற்றி கோவைக்கு அழைத்து வந்துள்ளனர். தொடர்ந்து நேற்று இரவு பாதிக்கப்பட்ட சுமார் இருபது பேர் மதுமிதாவை kovai பந்தய சாலை காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதற்காக சென்றுள்ளனர். ஆனால் காவல் நிலையத்தில் இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள இயலாது நாளை காலை மாநகர குற்றப்பிரிவில் புகார் அளிக்குமாறு உறவே விடிய விடிய அப்பெண்ணுடன் ஐந்து கார்களில் வந்த பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலைய வளாகத்திலேயே இருந்துள்ளனர். இதனிடையே காரில் இருந்து அதிகாலையில் திடீரென தப்பிய மதுமிதா சாலையில் இறங்கி மீண்டும் அவரை விரட்டிப்பிடித்த பாதிக்கப்பட்டவர்கள் அப்பெண்ணை காரில் வைத்து kovai பந்தய சாலை பகுதியிலேயே வட்டம் அடித்து வந்துள்ளனர். தொடர்ந்து அப்பெண்ணை மாநகர குற்றப்பிரிவு போலீசாரிடம் மோசடியில் ஈடுபட்ட அப்பெண்ணை ஒப்படைத்தனர். வென்சுரா என்ற ஆன்லைன் தளத்தில் தான் முதலீடு செய்து தொழில் துவங்கியதாகவும் சுமார் இருபது பேரிடம் இரண்டு கோடி ரூபாய் வரை பணம் பெற்று தொழில் இழப்பு ஏற்பட்டதால் துபாய் சென்றதாகவும் பொதுமக்களிடம் வசூலித்த பணம் துபாயில் சென்று முதலீடு செய்து முழுமையாக பணத்தை இழந்துவிட்டதாகவும் அதனால் தற்போது திரும்பி வந்துள்ளதாகவும் கூறிய மதுமிதா பணத்தை தற்போது திருப்பித் தர இயலாது எனவும் அதற்கான கால அவகாசம் கேட்க இருப்பதாகவும் கூறினார். அதே வேளையில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் தாங்கள் முதலீடு செய்ததாகவும் துவக்கத்தில் பணம் தந்த மதுமிதா பின்னர் பணம் தராமல் இழுத்தடித்ததாகவும் கூறிய பாதிக்கப்பட்டவர்கள் பணம் கேட்டு நெருக்கடி தந்தபோது தலைமறைவாகியதாகவும் தெரிவித்தனர். மேலும் மோசடியில் ஈடுபட்ட மதுமிதாவை தாங்களாவே பிடித்து பந்தயசாலை காவல் நிலையத்தில் நேற்று இரவே ஒப்படைக்க சென்றும் காவல்துறையினர் விடிய விடிய தங்களை அலைக்கழித்ததாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்ட மதுமிதாவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
பன்னிமடை கோயம்புத்தூர்ல இருந்து நான் இருக்கேங்க. நான் வந்து ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் பண்ணுறதுக்காக கிளைண்ட்ஸ் கிட்டேருந்து பதினேழு கிளைண்ட்ஸ் கிட்டேருந்து நான் பணம் வாங்கியிருந்தேன். ரெண்டு கோடி பக்கத்தில் வாங்கியிருந்தேன். வாங்கி நான் துபாயில் எடுத்துகிட்டு போனேன் அந்த பணம். ட்ரேடிங் போட்டு அந்த பணம் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நான் இது ரிட்டன் வந்து நான் அக்செப்ட் பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்தேன். நான் வாக்குமூலம் கொடுத்ததுக்காக நான் அக்செப்ட் பண்ணேன், லாஸ் ஆச்சு. ரிட்டன் இப்போ இப்போ கொடுக்க முடியாது. என்கிட்ட இப்போ கேஷ் இல்லை சுத்தமாக. நான் ஜாப் போய் தான் இனிமேல் தான் நான் கொடுக்க முடியும்.
இது வெஞ்சுரா செக்யூரிட்டி ப்ரோக்கரில் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் பண்ணியிருந்தேன். கேஷ் செக்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணியிருந்தேன். துபாய் கம்ப்ளைண்ட் தெரியலங்க எனக்கு. இங்கே இங்கே வந்து பதினேழு பேர் கிளைண்ட்டு. அப்போ நான் வந்து இன்ட்ரெஸ்ட் பேசிஸில் நான் கொடுக்குறேன், மாதம் வந்து வட்டி விகிதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங் வாங்கினேன். அவங்க மாதம் மாதம் இந்த இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறேன். ஒரு லட்சம் வாங்கினா டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரெண்டு கோடி பக்கத்தில் இருக்குது. பேலன்ஸ் வந்து முப்பத்தேழு லட்சம் கொடுக்கணும். அதாவது இல்லை, நானாக தான் நான் வந்து வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக வந்தேன்.
என் நேம் சுசிங்க. இவங்க வந்து எம்பி ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் மந்த்லி ஒரு ரிட்டர்ன்ஸ் தரேன்னு சொல்லிட்டு பேமெண்ட் வந்து கலெக்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு செயின் மாதிரி எல்லாரும் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்ச சர்க்கிளே தான். நாங்கள் எல்லாருமே வந்து போட்டுட்டோம். ஸோ ஒன் மந்த்து தான் தந்திருக்காங்க. ஒரு சில பேர்த்துக்கு மூணு மாதம் வரையும் தான் அப் டு வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலே வந்து கொடுக்கல. ஸோ நாங்கள் கேட்க போன எங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ஆள் அடியாளுங்களை வச்சு மிரட்டுறோம், கொலை மிரட்டல் விடுறோம் அப்படின்னு சொல்லி பனிமடை ஸ்டேஷனில் எங்கள் மேலே வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நடந்ததெல்லாம் ஒரு டூ இயர்ஸ் பேக்குங்க. அப்பயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா சிஎம் செல்லுக்கும் ப்ளஸ் வந்து இஓடபிள்யூக்கு அப்புறம் கமிஷனருக்கு ஒரு பெட்டிஷன் எல்லாம் கொடுத்தோங்க. ஆள் இங்கே இல்லை அப்படின்றதுனால ஆள் வந்து அப்பயே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அப்ஸ்காண்ட் ஆனதுனால இங்கே வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து இது பண்ண முடியல, ஆள் இல்லாதனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டதுனால இப்போ ஆளும் எங்களுக்கும் எங்கே இருந்தாங்கன்னு இத்தனை நாள் தெரியல. இவங்க துபாய் போனவங்க துபாயில் வந்து ரெண்டு பேர்த்திட்ட மறுபடியும் அகைன் இதே சேம் டெக்னிக் யூஸ் பண்ணி அங்கே வந்து ரெண்டு பேர்த்திட்ட பணம் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர் வந்து இங்கே இருக்கிற பாதிக்கப்பட்டவருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அவங்களும் இவங்களும் டைஅப்பில் இருந்ததுனால அவர் வந்து கொச்சினுக்கு வராங்க அப்படின்னு நியூஸ் கேட்டதுமே கொச்சினில் வந்து அவங்க ஏர்போர்ட்டில் வந்து பிடிச்சிட்டு நேற்று நைட்டே நாங்கள் இங்கே வ வந்துட்டோம். ஆக்சுவலி எல்லாருமே வந்து மொத்தம் பதினஞ்சு இருபது பேர் எங்கள் கூட இருக்கிறவங்க யாருமே நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. நியர்பை வந்து டூ டூ க்ரோஸ்க்கு பக்கமாக வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க, ரெண்டு கோடிக்கு பக்கமாக அடிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு முப்பது லட்சத்துக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருந்தாலும் அது இன்னும் இந்த நியூஸ் போட்டால் தான் வந்து இன்னும் எவ்வளோ பேர் எங்களை மாதிரி ஏமாந்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸே வந்து தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. இந்த அம்மா இப்போ தான் வந்து ஆக்சுவலி துபாய் போயிட்டு இப்போ தான் வராங்க. ஓகேங்களா. இவ இவங்க வந்து ஏர்போர்ட்ல இறங்குனதுமே வந்து இங்கே அங்கே இருந்து எங் எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் வந்து போய் அங்கே இருந்து கார் வச்சு கூட்டிட்டு வந்து இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். ஏன்னா இங்கே தான் தமிழ்நாட்டில் தான், கேரளாவில் வந்து ஒருத்தர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஓகேங்களா. தமிழ்நாட்டில் தான் முக்கால்வாசி பேர் இருக்காங்க. ஸோ அவர் வந்து எங்ககிட்ட கோஆர்டினேட் பண்ணிட்டு இந்த மாதிரி கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. பத்து மணிக்கு நேற்று நைட்டு எல்லாருமே வீட்டிலேருந்து கிளம்புனோங்க. பத்து மணியிலேருந்து இப்போ வரையும் ஒவ்வொரு ஸ்டேஷனாக ஃபஸ்ட்டு வந்து கொடிசியா கிரவுண்டில் ஆக்சுவலி வந்து மீட் பண்ணோங்க. ஆக்சுவலி கொடிசியா கிரவுண்டில் மீட் பண்ணிட்டு அங்கே இருந்து நூறுக்கு கால் பண்ணி நூறு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஃபன்மால்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஸ்டேஷனில் விட சொன்னாங்க. அங்கே வந்து அவங்க கிட்ட கேட்டால் இது எங்கள் லிமிட் கிடையாது, நீங்கள் வந்து இங்கே போயிருங்க, ரேஸ் கோர்ஸ் போயிருங்கன்னு ரேஸ் கோர்ஸ் அமுச்சு விட்டாங்க. ரேஸ் கோர்ஸில் நாங்கள் ஆல்ரெடி சிஎம் செல்லுக்கு ரிப்போர்ட் பண்ணது, இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த பெட்டிஷனோட காப்பி, அப்புறம் இஓடபிள்யூவில் கொடுத்தது எல்லாத்தையுமே நாங்கள் காட்டி எல்லாம் பேசிட்டோங்க. அவங்க பேசுகிறாரு, அவரும் பேசுகிறாரு, இது நம்மளுக்கு வந்து இவ்வளோ லிமிட்டுக்குள்ளே இருக்கிற அமௌண்ட்டு தான் எடுக்க முடியும், நாங்கள் கேஸாக எடுக்க முடியாதுன்னு சொல்லி விடிய விடியங்க அந்த லேடியை நாங்கள் வச்சுட்டு காரில் வச்சுட்டு தூங்காமல் உட்காந்துட்டு இருந்தோம். ஸ்டேஷன் வாசல்லே தாங்க இருந்தோம். நாலரை மணி வரையும் ஸ்டேஷன் வாசல்லே தான் இருந்தோம். இதில் டூ டைம்ஸ் அந்த அம்மா இறங்கி நான் சூசைட் அட்டம் பண்ணுறேன்ட்டு ஓடிடுச்சுங்க. பிடிச்சி இழுத்துட்டு வந்து மறுபடியும் உட்கார வச்சு நாங்கள் வந்து அதை சேஃபாக வந்து கொண்டு வந்து இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நான் வந்து டூ லேக்ஸ் போட்டிருக்கேங்க. ஒவ்வொரு ஆளும் வந்து டிஃப்ரெண்ட் அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் போட்டிருக்காங்க, ஒருத்தர் வந்து லெவன் லேக்ஸ் போட்டிருக்காங்க, ஃபைவ் லேக்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அமௌண்ட் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க சார். இன்னும் உள்ளே போகலைங்க சார், இப்போ தான் வந்தோங்க சார். இனி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது இனிமேல் தாங்க சார் தெரியும்.